சிம்பு ஒரு வீக், நானும் சிம்பு ஒரே தெருவில் தான் இருந்தோம் டி நகர்ல இருக்கும்போது. இப்போ அவர் மாறிட்டார், நானும் மாறிட்டேன். I think one of the sweetest soul I can say.
என்ன Question கேட்பீங்க?
சிம்புக்கு எப்போ கல்யாணம், எப்போ ஃபேமிலி மேன் ஆக போறீங்க எங்களை மாதிரி?
அந்த குட்டியா இது வந்தது ஏதோ சிம்பு சாருக்கும் உங்களுக்கும் ஏதோ கிளாஷ், சண்டை, misunderstanding அப்படி.
அது வந்து it's was manipulated, press manipulation. நான் வேற ஏதோ சொன்னேன், அது வேற ஏதோ மாதிரி ஆயிடுச்சு. அது I was actually புகழ்ந்து தான் சொன்னேன் நான். Actually இப்போ ஒரு சிம்பு வந்து நம்மளை போட்டியாக பார்க்குறாருன்னா I think that's the most healthiest thing. ஆனால் கூட ஒரு ஃப்ரெண்டாக கூட இருந்துட்டு அவன் வந்து நமக்கே தெரியாது இவன் நம்மளுக்கு போட்டியாளராக இருக்கிறான், அது வந்து முதுகுல குத்துற மாதிரி அது அப்படின்னா, அது I think நான் சிம்பு சொன்ன மாதிரி அப்படிங்கிற மாதிரி கோட் பண்ணிட்டாங்க. It's like some 12, 13, 15 years ago.
Years back.
அது நெக்ஸ்ட் ப்ரோக்ராம்லேயே நாங்கள் லண்டன் போனோம். ஒரு மானாட மயிலாட ஷோ வந்து ஸ்டேஜ்லேயே கிளியர் பண்ணி ரெண்டு பேரும் ஒன்றா ஆடி அன்னைக்கு நைட்டே ஃபுல்லாக எல்லாருமே போய் பயங்கரமாக பார்ட்டிலாம் பண்ணோம்.
ரொம்ப ஸ்வீட்டான ஒரு பர்சன் நினைக்கிறேன்ல அந்த நீங்க சொன்ன இந்த.
ஸ்வீட்லாம் இல்லைங்க. யாரா என்கிட்ட குட்டா இருந்தாங்கன்னா நான் குட்டா இருப்பேன், யாரா என்கிட்ட பேடா இருந்தா நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன், அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
அப்படியா? ஓஹோ.